Hi hello friends, welcome to the my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தீபாவளிக்காக நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்ன ஷாப்புக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, டி நகரில் இருக்கிற ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் சரவணா ஸ்டோர்ஸ் டெக்டைல்ஸ் அண்ட் ஜுவல்லரிக்கு தான் வந்திருக்கோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா சாரீ கலெக்ஷன்ஸ் நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க தீபாவளிக்காக. தீபாவளிக்காக இந்த வீக்கில் என்னென்ன சாரீ கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி காட்டன் சாரீ தான். இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 825 ரூபா. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி காட்டன் தான். பட் ஜரி ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சாரீலாம் கிராண்டாகவே பண்ணியிருக்காங்க. இந்த சாரீஸ்க்கெலாம் வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1388 ரூபா. இதில் நிறைய கான்ட்ராஸ்ட் கலரான சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த சாரியில் ஜரி ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாகவே பண்ணியிருக்காங்க. சாரியுமே பார்த்தீங்கன்னா சவுத்து ஃபேன்சி காட்டன் சாரீ தான். இந்த சாரியில் வந்து ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த
சாரிக்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1613 ரூபா.
ஸ்டோன் ஒர்க் கொடுத்த சாரீ வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இவங்கக்கிட்டே இருக்குது. ஒரு ஒரு சாரியில் ஜரி ஒர்க்கை பொறுத்து அதோட ப்ரைஸ் ரேஞ்ச் மாறிக்கிட்டே இருக்குது. இந்த சாரீஸ்க்கெலாம் வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1863. இந்த சாரீஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தக தகன்னு ஜொலிக்குது. ஸ்டோன் ஒர்க் வச்ச சாரீலாம் பார்த்திங்கன்னா கோல்டு ஜரி ஒர்க் பண்ணி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அது ஒரு ப்ரைஸில் இருக்குது. சில்வர் ஜரியுமே பண்ணி அதுலேயுமே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அது ஒரு ப்ரைஸில் இருக்குது. ஸோ ரெண்டுக்குமே ப்ரைஸ் டிஃபராக மாறுது. நீங்கள் சாரீ பார்க்க போனீங்கன்னா செக் பண்ணி பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. நிறைய பேர் இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த சாரீ பார்த்திங்கன்னா நல்லா சாண்டல் கலரில் கோல்டு ஜரி ஒர்க்கு பிங்க் கலர் பார்டரில் இருக்குது. இந்த ப்ரைஸில் வர சாரீஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸே இருக்குது. கொஞ்சம் சரி ஒர்க்லாம் கம்மியாக இருக்கிற சாரீஸ்லாம் பார்த்திங்கன்னா 800 மேலே வருது. கொஞ்சம் ஜரி அதிகமாக இருக்கலாம் 1000 கிட்ட வருது. ஸ்டோன் ஒர்க் வச்ச சாரீலாம் 1500 மேலே இருக்குது. இந்த மாதிரி சாரியோட ஒர்க்கை பொறுத்து ஒரு ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா 1300க்கு மேலே வர சாரீ கலெக்ஷன்ஸ். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சாரீ இதில் பார்த்திங்கன்னா ஃபுல் ஒர்க்குமே கொடுத்துருக்காங்க, ஜரி ஒர்க்கு. இந்த ஃபேன்சி காட்டனில் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டு ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் ஒர்க்குமே கொடுத்துருக்காங்க. கலருமே பார்த்திங்கன்னா நல்லா கான்ட்ராஸ்ட் கலராகவே இருக்குது. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1613 ரூபா. இது பார்த்திங்கன்னா சாரியோட ப்ளவுஸு. இது வந்து சாரியோட பல்லு டிசைன்லேயுமே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
பிங்க்கு வித் க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர்லேயும் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் வந்திருக்கு. நல்ல பெரிய பார்டராகவே இருக்குது. உங்களுக்கு அவ்வளோ ப்ரைஸ் ரேஞ்சில் வேணால், ப்ரைஸ் கம்மியாக வேணும்னா நீங்கள் இந்த சாரீ கூட செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 825 ரூபாய். இந்த சாரீஸில் வர கலர்ஸ் பார்த்துக்கோங்க. ஆனால் இதில் வந்துட்டு கோல்டு சரி ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் பண்ணியிருக்காங்க. கலர்ஸ்லாம் நல்லா டார்க் கலருமே இருக்குது. இது சேம் சாரீ பேட்டர்ன், ஆனால் சில்வர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் 863 ரூபா. இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1615. பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பார்டராகவே கொடுத்துட்டு மேலே ஜரி ஒர்க்குமே கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸில் பார்த்தீங்கன்னா கலர் ரொம்ப ரேர் கலர்லாமே இருக்குது. இந்த சாரீஸில் வரக்கூடிய கலர்ஸ் பார்த்துக்கோங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நார்மல் சவுத் காட்டன் சாரீ தான். இந்த சாரீஸில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஜரி ஒர்க்லாம் கொடுக்கல, சிம்பிளாக தான் இருக்குது. இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 638 ரூபா. அந்த அளவுக்குலாம் ஒர்க் கொடுக்கல. இந்த சாரீஸில் வர கலர்ஸ் நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரீ பார்த்திங்கன்னா இதுவுமே காட்டன் சாரீ மாதிரி தான் இருந்தது. இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 653 ரூபாய். செக்குடு போட்டு டிசைன் போட்டிருந்தது. லைட்டாக ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்டருமே பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்க்க போகிறது ஃபேன்சி சாரீ தான். இதில் நல்லா ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா தக தகன்னு ஜொலிக்குது பாருங்கள். இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1275. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா பட்டு சாரீ மாதிரியே இருந்தது. நல்லா ஹெவி ஒர்க்காகவே கொடுத்துருந்தாங்க. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1680 ரூபா. இதே ப்ரைஸ் ரேஞ்சில் நிறைய சாரீ வெரைட்டிஸ் இவங்கக்கிட்ட இருக்குது. கலரோட காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்பவே அழகாக இருந்தது. கலரோட காம்பினேஷன் எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த சாரியோட ஃபுல் லுக் பாருங்கள், அவங்க டிஸ்பிளேயில் வச்சுருக்காங்க. இந்த சாரீஸில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருந்தது. ஸ்டோன் ஒர்க்குமே பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருந்தாங்க. நீங்கள் இந்த சாரீ வியர் பண்ணிங்கன்னா நல்லா பட்டு சாரீ லுக்லேயே இருக்கும். உண்மையாகவே தீபாவளிக்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸாக தான் இந்த சரவணா ஸ்டோர்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. ரொம்பவே கிராண்டாக இருந்தது இந்த சாரீஸ்லாம். இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இந்த சாரீஸ்லாம் செம்ம ஒர்த்து தான். குவாலிட்டி, ஃபேப்ரிக் எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்தது.
இந்த சாரீ பார்த்திங்கன்னா இப்போ தீபாவளிக்காக ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க மீனா கலாங்கரி சாரின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 2030 ரூபாய். நல்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த சாரியில். உங்களுக்கு சாரீ பார்த்தாலே தெரியும், நல்லா ஃபுல் ஒர்க்காகவே கொடுத்துருக்காங்க. கலர்ஸுமே பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றுமே அவ்வளோ அழகாக இருந்தது. இதில் ஸ்டோன் இல்லாமலே இருந்தது, ஸ்டோன் வச்சுமே இருந்தது. ஸ்டோன் வச்ச சாரீ தான் சூப்பர் கிராண்டாகவே இருந்தது. இந்த சாரியோட ஃபுல் லுக் நான் காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா சாரியோட பல்லு டிசைன் ஃபுல் ஒர்க் கொடுத்துருக்காங்க, ஸ்டோன் ஒர்க். இது பார்த்திங்கன்னா சாரியோட முந்தானையிலையுமே சுங்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ப்ளவுஸு ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸில் வர கலர்ஸ். இந்த சாரியுமே பார்த்திங்கன்னா தீபாவளிக்காக வந்து நியூ கலெக்ஷன் சாரீ தான். இது வந்துட்டு திரிசூலம் சாரின்னு சொல்லுவாங்க. இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1050 ரூபாய். கான்ட்ராஸ்டாக இருக்கிற கலர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா 1050 ரூபாய் கிட்ட வருது. இதுவே சிங்கிளாக இருக்கிற சாரீ ப்ரைஸோட ரேட் பார்த்திங்கன்னா 980 ரூபாய் கிட்ட வருது. நல்லா கிராண்டாகவே இருந்தது இந்த சாரியுமே. இந்த சாரியும் பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு வந்த கலெக்ஷன்ஸ் தான். இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 735 ரூபாய். இந்த சாரீ பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த சாரீக்கு வரக்கூட முந்தானே அதில் வர சுங்கு டிசைன் பார்த்துக்கோங்க. இதில் சாரீஸில் பார்த்திங்கன்னா பல்லு டிசைனில் ஃபுல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கோல்டு சரியிலே சின்ன சின்ன புட்டா டிசைனாக கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் ஒன்று ஒன்றுமே டார்க் கலராகவே இருக்குது. முந்தானை வேறு கலரில் இருக்குது, சாரீ வேறு கலரில் கொடுத்துருக்காங்க. இதே சாரீ சேம் பேட்டர்ன் தான், ஆனால் இதில் வந்துட்டு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சேம் அதே மாடல் தான், டிசைன்லாம் மட்டும் வேறு மாறும். கலர்ஸுமே நிறையா இருக்குது. இதில் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1047 ரூபா. இந்த சாரீஸில் பார்த்திங்கன்னா கலர்ஸ் 2-3 தான் வச்சுருக்காங்க. இந்த சாரீ பார்த்திங்கன்னா தீபாவளிக்காக நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா ஃபேன்சி சாரீ தான். இந்த சாரீஸில் பார்த்திங்கன்னா நிறைய கேரக்டர்ஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த சாரீஸில் கலர்ஸ் பார்த்திங்கன்னா லைட் கலர்ஸ் தான் நிறையாவே இருந்தது. பார்டர்லாம் நல்லா பெரிய பார்டராகவே கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு சாரீலேயும் ஒவ்வொரு கேரக்டர்ஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 770 ரூபா. ஆனால் இந்த சாரீஸில் வர கலர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா லைட் கலராக தான் இருந்தது. சாரியோட கலர் காம்பினேஷன் நல்லா இருந்தது. ப்ளவுஸுமே ரன்னிங்கில் கொடுத்துருந்தாங்க.
இந்த சாரீ பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்தது. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1065 ரூபாய். அங்கங்கே புட்டா டிசைன் கொடுத்துருந்தாங்க. இந்த சைஸில் வர லைட் கலர், இது கலர்ஸ் நல்லா இருந்தது. இது பார்த்திங்கன்னா நல்லா டார்க் பீட்ரூட் கலரில் யானை டிசைன் கொடுத்துருந்தாங்க. இந்த கலர்ஸுமே சூப்பராக இருந்தது. இந்த சாரீ பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சாரீ ஒரு கலரில், ப்ளவுஸ் வந்துட்டு வேறு கலரில் கொடுத்துருந்தாங்க. ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாகவே கொடுத்துருந்தாங்க. இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1195 ரூபா. ஆனால் ஆஃபரில் பார்த்தீங்கன்னா 899 ரூபாய்க்கு இந்த சாரீஸ் கொடுக்குறாங்க. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா தனியாக தான் வருது, ரன்னிங்கில் வரல. சாரியோட முந்தான கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் நல்லா கிராண்டாகவே இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி காட்டன் சாரீ தான். இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 699 ரூபா. இந்த சாரீஸில் பார்த்தீங்கன்னா லைட் கலர்ஸுமே இருக்குது, நல்லா டார்க் கலருமே இருக்குது. அடுத்து பார்க்க போகிறதுமே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி காட்டன் தான். இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 595 ரூபாய் கிட்ட வருது. இதில் வந்துட்டு கோல்டு சரி ஒர்க்கில் வந்து ஸ்ட்ரைட் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டட் சாரீ தான். இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 695 ரூபா. இந்த சாரீஸில் பார்த்தீங்கன்னா லைட் கலர்ஸ் நிறையாவே அவைலபிளாக இருக்குது. ப்ளவுஸுமே ரன்னிங்கில் வந்துடும். இந்த வீடியோவில் காமிச்சிருந்த சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த கடையை விசிட் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.